மனிதனுடைய மனித உடல் கூறு அதனுடைய அமைப்பை பற்றி நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுகின்ற வேளையிலே சில நேரங்களிலே சில இயற்கையிலே நடக்கக்கூடிய சம்பவங்களையும் எடுத்துக்கூற வேண்டியது இருக்கின்றது. நான் கவிதைகளிலே ரசித்தது சங்கீத மொழிகளாக சரிகம பதனிசா என்ற வார்த்தை அனைவருக்கும் தெரியும். 7 சுரங்களில் எத்தனை ராகங்கள் என்று ஒரு பாடலே வருகின்றது. எழுத்துக்கள் 7 தான், ஆனால் ராகங்கள் எத்தனையோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இன்றும் உருவாகி கொண்டிருக்கின்றன. மனிதனுடைய எழுத்தே இப்படி என்றால் நாம் இறைவன் படைத்த ஒரு முக்கியமான பொருளாக இருக்கின்றோம். இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு இறைவன் பயன்படுத்திய எழுத்துக்கள் நான் கூறினால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ATCG என்று கூறுவார்கள். அந்த பேசஸ் ஆர் ஆக மொத்தம் 5 எழுத்துக்களில் மனிதனுடைய உடலை இறைவன் எழுதிவிட்டான். இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு அவன் பயன்படுத்திய எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள் தான். Adenosine, thymine, cytosine, guanine and uracil என்பது ஆங்கிலத்திலே விளக்கம். இதை நான் ஏன் இங்கே குறிப்பிடுகின்றேன் என்றால், மொத்த உடலிலே இருக்கக்கூடிய செல்களிலே பிரித்து அங்கே பயன்படுத்தப்பட்ட இதை ஒரு உதாரணமாக வைத்துக் கொள்வோம். ஒரு உதாரணத்திற்கு கட்டடம் கட்டுவதற்கு செங்கலை பயன்படுத்துகின்றோம். அதை கட்டிய இன்ஜினியர் இருக்கிறாரே, அந்த வல்லுநரை கேட்டால் எத்தனை செங்கலால் இதை கட்டப்பட்டது என்று கோடிட்டு அவர் விஞ்ஞான ரீதியாக விளக்கம் அளிப்பார். அதை போன்று இறைவன் படைத்த மனித உடல் என்ற இந்த கட்டிடத்திற்கு இறைவன் பயன்படுத்திய செங்கல் எவ்வளவு தெரியுமா? சுமார் 3 லட்சம் கோடி, 300 கோடி என்று அவர்கள் கணக்கு கூறுகிறார்கள். அதாவது 3 பில்லியன் கேரக்டர்ஸ். ஒரு பில்லியன் என்றால் 100 கோடி. ஆக மொத்தத்தில் இத்தனை இந்த கட்டிடத்திற்கு பயன்படுத்திய செங்கலை போன்று இந்த அலகுகளை, அந்த பேசஸை அவன் பயன்படுத்தி இறைவன் இந்த கட்டிடத்தை கட்டியிருக்கின்றான். அத்தனையும் சாட்சியாக இன்று நாம் செய்து கொண்டிருக்கின்றோமே, மனிதனுக்கு மனிதன், உலகத்திலே 800 கோடி மக்கள் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. அவர்களை வித்தியாசம் கண்டுபிடிக்கின்றமே அந்த DNA test இதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. இந்த 5 எழுத்துக்கள் தான். இறைவன் படைத்த இந்த உடலுக்கு மனிதன் படைத்த மொழிகளிலேயே குறைந்த எழுத்துக்களை உடையது ஆங்கில மொழி. ஆங்கில மொழியிலே 26 எழுத்துக்கள் என்றால் இறைவன் இந்த உடலை எழுதுவதற்கு, இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு 5 எழுத்துக்களில் இந்த புத்தகத்தை எழுதிவிட்டான். அந்த 5 எழுத்துக்களை வைத்துக்கொண்டு அந்த சுழல் ஏணி என்று அழைக்கப்படுகின்ற அந்த DNA checkup இதை பண்ணுவதன் மூலம் ஒவ்வொரு உடல் வித்தியாசங்களையும் எங்களால் விஞ்ஞான ரீதியாக கூற முடியும். அது நல்ல செல்களா அல்லது கேன்சர் செல்களா என்று கண்டுபிடிப்பதற்கு கூட இந்த DNA checkup தான் அது உதவுகிறது என்பதை நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன்.